சுய தொழில் செய்யறவங்களோட அமைப்பு எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்குமா. இந்த மாதம் வந்து அவங்களுக்கு வந்து நவம்பர் 2க்கு அப்புறமா வந்து நல்லா இருக்கும். அப்பொழுதுலேருந்து இவங்க வந்து ஒழுங்காக.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் சார்.
வணக்கம் தானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்மா, காட்ஸ் கிரேஸ் தாராளா.
ஓகே, சோ நம்ம இந்த நவம்பர் மாசத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். இப்போ வருஷ பலன்கள் நீங்க சொன்ன போது நவம்பர் மாசம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட கோச்சாரம் எப்படி இருக்கு, நவம்பர் மாசத்துக்கான டிஃபரன்சஸ் என்ன காட்ட போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நவம்பர் மாசம் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னதே இந்த கோச்சாரத்தினாலதான். நவம்பர் மாசம் வந்து மேஜர் சேஞ்சஸ் இருக்கு நம்மளோட கிரகசாரங்கள்ல. நிறைய மேஜர் ஈவெண்ட்ஸ் எல்லாம் இந்த நவம்பர் மாசம் எண்டுக்குள்ள நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெடியா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கா சூரிய பகவான் வந்து நவம்பர் 17 வரைக்கும் துலா ராசியிலே இருக்கார். செவ்வாய் வந்து விருச்சிகத்திலே இருக்கார். அதே மாதிரி புதனோட மூமெண்ட் வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கும். அவர் அனுஷத்துல விருச்சிகத்துல ஆரம்பிச்சு நவம்பர் 10ஆம் தேதி வக்ரம் பண்ணி மந்த் எண்டுக்கு வரும்பொழுது துளாராசி வந்து விசாகத்தை வந்து ஒரு கிரகம் வக்ரம். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு வந்து 2ஆம் தேதி வந்து துலா. ஸோ சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா. அதே மாதிரி நமக்கு வந்து சனீஸ்வரர் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை நாள் வக்கரமா இருந்தவர் நவம்பர் 28ஆம் தேதி வந்து வக்கர நிவர்த்தியார். நவம்பர் 24ஆம் தேதி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ராகு வந்து தன் சாரத்துக்கு வர்றார், சதய நட்சத்திரத்துக்கு வர்றார், பூரட்டாதி. அதே மாதிரி மேஜர் கிரகமான குரு பகவான் வந்து நமக்கு வந்து நவம்பர் 11ஆம் தேதி கடகத்துல வந்து வக்கரமாறார். புனர்பூச நட்சத்திரம் தான், ஆனா வக்கரமாறார். அவர் வந்து டிசம்பர் 5 தான் வந்து வக்கர நிவர்த்தி ஆவார். அப்போ வந்து இதுக்கு போயிடுவார், மிதுனத்துக்கு போயிடுவார். கேது வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரத்திலேயே சிம்மத்துல இருக்கார். ஸோ இதுதான் வந்து மேஜர் கிரக அமைப்பு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா நவம்பர் 17க்கு அப்புறமா சூரியன் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். வந்துட்டாருனாக்கா செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த விருச்சிக ராசி வந்து ஆக்டிவ் ஆயிரும். எனக்கு சூரிய பகவான் வந்து அப்போ வந்து அது வந்து ஜீவலக்கம். அதற்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனே, செவ்வாயும் அங்கேயே இருக்கிறதுனால major decision making changes government related இதுல வந்து கண்டிப்பா நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ட்ரம்ப் வந்து ஒரு மேஜர் பாலிசி எதையாவது ஒன்று பண்ணுவாரு, ஒரு பெரிய குழப்படி இருந்தாலும் எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நவம்பர் 11க்கு அப்புறமா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எப்போ வந்து குரு பகவான் வக்கரமாகிறாரோ, புதன் வக்கரமாகிறாரோ, அப்போ வந்து இந்த trade related things, policy related திங்ஸ்லாம் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது வந்து ஒரு பெரிய ஸோ இப்போ வந்து அந்த இதனால என்னன்னாக்கா 100% சனீஸ்வரருடைய எஃபெக்ட் வந்து அந்த மீனராசி நபர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய எல்லா இடம். ஸோ அவர் பார்க்கறது வந்து ரிஷபராசியை பார்ப்பாரு, அதே மாதிரி தனுசை பார்ப்பாரு, இதுக்கெல்லாம் அதே மாதிரி கன்னியை பார்ப்பாரு. அவங்களுக்குலாம் அந்த சனீஸ்வரருடைய பர்ஃபெக்ட் எஃபெக்ட் என்னவோ அப்போதுலேருந்து வர ஆரம்பிக்கும். ராகு வந்து சனியை பிடிக்கிறது வெளியில வந்துடும். நவம்பர் 24 சஞ்சாரத்துக்கு வந்து வரும் பொழுது அந்த எஃபெக்ட் வக்கரமான கிரகங்கள் எல்லாத்து மேலேயும் படும். So major priority, major changes அப்படின்னு சொல்லும் பொழுது ராகுனுடைய அமைப்பை பொறுத்து தான் எல்லாம் நடக்கக்கூடிய சூழல் வரும் பொழுது நம்ம மேஜர் சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வார் லைக் சினாரியோவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்ல ட்ரேட் வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த காலத்துக்குரிய ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்.
தனுசு ராசிக்கான நவம்பர் மாச பலன்கள் பார்க்கலாம் சார்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். அவர் வந்து வக்கரமாயிடுவார் நவம்பர் 11க்கு அப்புறமா. அதே மாதிரி அவங்களுக்கு யோகாதிபதி பாக்யாதிபதியான சூரியன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால சுக்கிரனும் அங்கேயே வந்துடுவார் நவம்பர் 3ஆம் தேதிக்கு அப்புறமா. ஸோ மூத்தோர்களுடைய ஆசீர்வாதத்தினால் நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். கிடைக்க வேண்டிய லாபங்கள் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து கிளியர் ஆகி இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எக்ஸ்பெண்டிச்சர் மந்த் நவம்பர் 17க்கு அப்புறமா எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து ஜாஸ்தி ஆகும். ஏன்னா 12 கூடையவர் 12லேயே இருக்கார், அவரே 5 கூடையவரும். அது வந்து புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் இவங்களுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கலாம். ஃபாரின் டூருக்காக வேண்டியான எக்ஸ்பெண்டிச்சராகவும் இருக்கலாம். சுப காரியங்களுக்கான எக்ஸ்பெண்டிச்சராகவும் இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
சுப செலவுகளா இருக்கலாம்.
சுப செலவுகளுக்காகவும் இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவானே பார்க்குறார் அப்படிங்கிறதுனால குடும்ப சூழல்கள் எல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதில் ஏதாவது மிச்சம் மீதி வச்சுருந்தாங்கனாக்கா அது எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரும் நவம்பர் 11க்கு அப்புறமா. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து தன்னுடைய சாரத்துக்கே வருவார் நவம்பர் 24க்கு அப்புறமா. அப்பொழுதிலிருந்து இவங்க வந்து ஒழுங்காக நித்தியம் ஏதாவது ஒரு துர்கையினுடைய அஷ்டோத்திரமோ இதுவோ வந்து படிக்க ஆரம்பிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி விநாயகருடைய ஸ்துதியும் படிச்சுட்டே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னாக்கா இந்த துர்கையினுடைய அனுகிரகம் வந்து இவங்களுடைய மனசை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கும். நவம்பர் 28க்கு அப்புறமா வந்து சனீஸ்வரர் வந்து வக்கர நிவர்த்தியாரர். ஸோ இவங்களுக்கு நாலாம் இடத்துக்குரிய பலன்கள் எல்லாம் வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கணும் அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா நவம்பர் 28க்கு அப்புறமா அது வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. சனீஸ்வரரை பார்த்துட்டே இருக்கக்கூடிய காலம் டிசம்பர் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த விஷயங்களில் வந்து சக்ஸஸ் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்குது. குழந்தைகள் ஆரோக்கியம் எல்லாம் நல்லாயிருக்கும். குழந்தை பேர் பெறுவதற்கும் பாசிட்டிவான சமயம். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. பார்ட்னரோட சப்போர்ட்லேருந்து ஒரு இன்கம் சோர்ஸ் இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது இந்த டைம் பீரியடில்.
இவங்களோட வழக்கு விவகாரங்கள் எப்படி சார் இருக்கு?
வழக்கு அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் வந்து இவங்களுக்கு 6 கூடையவர். அவர் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றிகரமாகவே அது வந்து முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அது இந்த நவம்பர் 2ஆம் தேதிக்கு அப்புறமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது வந்து வெற்றிகரமாக இவங்களுக்கு வந்து கைக்கு வந்து சேர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது.
சுயதொழில் அமைப்பு எப்படி சார் இருக்கு தனுசு ராசிக்கு?
சுயதொழில் பார்க்கும் நபர்களுக்கு வந்து 10க்குடைய புதன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ நிறைய அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் கரெக்ஷன்ஸ் இருக்கும். அப்ரூவல் வரும்னு சொல்லிட்டு வராமல் இருக்கலாம். அதுக்குரிய ஒரு டென்ஷன்ஸ்லாம் வந்து இவங்க வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அது வந்து குரு பகவான் பார்க்கறதுனால பிரச்சனைகள் வந்து என்னங்கிறது தெளிவாக தெரிஞ்சு அதை வந்து இவங்க வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழலாக இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காலம்தான். அதே மாதிரி பார்ட்னருடைய ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழலாக இருக்கலாம் இந்த டைம் பீரியடில்.
வேலை பார்ப்பவர்களோட சூழ்நிலை எப்படி சார் இருக்கு?
எம்ப்ளாயீஸ்க்கு நல்லா இருக்கு. ஏன்னா ஆறுக்குடைய சுக்கிரன் வந்து துலாத்திலேயே இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து நல்லாவே இருக்குது. அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ராக்ரெசிவாகவே இருக்கும்.
தாய் தந்தையரோட அமைப்பு எப்படி சார் இருக்கு?
தந்தையாருடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் கவலை பண்ணும். 12லேயே இருக்கிறதுனால 5 குடையவரோடு சேர்ந்து இருந்தாலும் அவர் வந்து 12ல் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து துலாத்தில் இருக்கும்போதும் சரி அவர் நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். இங்கே வந்தாலும் 12ஆம் இடமாயிடுறது. 12 கூடையவரோடவே சேர்ந்து இருந்து பாதக அதிபதியான புதனோட சேர்ந்து அவர் வேற வக்கரமாக இருந்து இருக்கக்கூடிய ஒரு காலம். ஆனால் பாசிட்டிவ் என்னதுனாக்கா குரு பகவான் பார்வை இருக்குது, தப்புவதற்கு சான்சஸ் நிறைய இருக்குது.
தாயாருடைய உடல்நிலை,
ஆரோக்கியம் வந்து தாயார் ஆரோக்கியம் வந்து நமக்கு வந்து மெயினாக நவம்பர் 28க்கு அப்புறமா வக்கர நிவர்த்தி ஆயிடுறார் இல்லையா சனீஸ்வரர். வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேபிள் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் பார்வை அங்கேயும் இருப்பதனால் நமக்கு வந்து டிசம்பர் 5 வரைக்கும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் தான் இருக்கும்.
கல்யாணம் ஆகாதவர்களுக்கு வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
டிசம்பர் 5க்கு அப்புறமா பார்ப்போம். எனக்கு குரு பகவான் பார்வை வந்து இவங்க ராசிக்கு வரணும். அது திரும்பி டிசம்பர் 5க்கு அப்புறமா இவங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து வரன் அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு வரும்.
இப்போ தனுசு ராசிக்காரர்கள் மேல் படிப்பு படிக்க போறதோ இல்லை வெளிநாட்டுக்கு போறதோ அந்த வாய்ப்புகள்லாம் எப்படி சார்?
அந்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துக்குரியவர் 12லேயே இருக்கார். அவரே 5 குடையவரும் கூட 7 குடைய புதனும் வந்து அங்கேயே இருக்காருங்கும்போது தொழில் சார்ந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, மேல் படிப்புக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் வர்றதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது.
சுய தொழில் அப்படின்னு பேசும்போது புதுசா தொழில் தொடங்குறதுக்கான நிலைமை நல்லா இருக்கா, இல்லைன்னா வெயிட் பண்ணணுமா?
இல்லை, புதுசாக தொழில் தொடங்குறதுக்குரிய ஒரு நிலைமை வந்து நான் சொல்ல மாட்டேன். அது வந்து டிசம்பர் 5க்கு அப்புறமா வந்து புதுசாக ஒரு தொழில் இவங்க வந்து தொடங்கணும்னு நினைக்கிறாங்கனாக்கா அப்போ வந்து இவங்க வந்து பண்ணலாம்.
இவங்களுக்கு எதுவும் பொதுவான பரிகாரங்கள் இந்த மாசத்துக்கு?
பொதுவான பரிகாரங்கள் இவங்களுக்கு வந்து மெயினாக வந்து சூரிய நாராயணருடைய பூஜை செய்வது, அதே மாதிரி நரசிம்மர் உபாசனை செய்வது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
அதை தவிர துர்கைக்கும் பிள்ளையாருக்கும் வழிபாடுகள் நடத்தணும்.
ஆமாம் ஆமாம், அது வந்து நவம்பர் 24க்கு அப்புறமா அது வந்து ரெகுலராக பண்ணிக்கணும்.
ஸோ பொதுவாக தனுசு ராசிக்கு ஒரு மீடியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா சார்?
நல்லாவே இருக்கேம்மா. செலவுகள் ஜாஸ்தி இருக்குங்கிறதுனால நம்ம வந்து நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. சுப செலவுகளாக தானே இருக்கு. நம்ம வந்து
நன்றி சார்.
நன்றி.